Hello friends, welcome to my channel. இதை பாருங்கள், பார்க்கும்போது கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலரும் நினைவுகள், சின்ன வயசு ஞாபகம்லாம் பயங்கரமாக வந்து போயிடுச்சுங்க. எனக்கு இதை பார்த்ததும் கொஞ்சம் வருத்தமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா, எங்கள் எனக்கு விவரம் வந்த பிறகு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீசனில் எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல் நடவுக்கு வருவாங்க. அப்போல்லாம் ஒரே ஜாலியாக இருக்குங்க. ஆனால் இது மாதிரி இப்போ இருக்கிற அவசர காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ந நாற்று விட்டு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நடவு நட்டுறாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்று விட்டும் போது பார்த்திங்கன்னா வயல் ஓட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து நிறைய ப்ராசஸ் போகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுவாங்க. தண்ணி விட்டு ஒரு வாரத்துக்கு வ தண்ணி விட்டு தண்ணி நல்லா வயலில் தண்ணி நிற்கிற அளவுக்கு விடுவாங்க. விட்டுட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கேஜ் வீல் விட்டு ஓட்டுவாங்க. ஓட்டிட்டு திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை உரம் தான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. நம்ம தோட்டத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய வந்து மரம்லாம் செழிப்பாக இருக்கும், நிறைய இலைகள் இருக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளையும் வெட்டிட்டு வந்து அதில் இருக்கிற பெரிய பெரிய குச்சியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு இருக்கக்கூடிய இலைகளை என்ன பண்ணுவாங்கன்னா காடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சமமாக வந்து இலைகளை போட்டுக்கிட்டு வருவாங்க. போட்டுட்டு வந்த பிறகு திரும்ப ஒரு ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காலில் வந்து பார்த்திங்கன்னா மிதிக்கி விட்ருவாங்க எங்களை. நாங்கள் வந்து காலிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த இலையே குச்சி எதுவும் தெரியாமல் சேத்துக்குள்ளேயே போகணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் காட்டுக்குள்ளே இறங்கிடுவோம். அந்த சின்ன வயசுலேயே காட்டுக்குள்ளே இறங்கி காலில் தான் வந்து மிதிப்போம். அந்த இலைகளை ஒரு பக்கமாக நல்லா மிதித்து சே மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற இலை குச்சி எல்லாம் வந்து பூமிக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வயல் ஓட்டுவாங்க. வயல் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பரம்படிப்பாங்க. பரம்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்று நடுறதுக்கான வேலையவே ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும், நல்லா ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எங்கள் தோட்டத்துக்கு நடவு ந நடவுக்கு வர்றாங்க அப்படின்னா அன்றைக்கி செம்மையாக இருக்கும். அதேமாரி நெல் அறுக்கும் போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நடவுக்கு வரவங்க போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து காடுக்கு பக்கமாக பேசிப்பாங்க. காலையில் மணி பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு நடவுக்கு வந்தாங்கன்னா ஒவ்வொரு தோட்டமாக நட்டுட்டு கடைசியாக தான் நம்ம தோட்டத்துக்கு வருவாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம தோட்டத்தில் நடவு நட்டுட்டு அவங்க கரையேறும் போது வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அவங்க மனசுக்கு நிம்மதியாக தான் அவங்க போகணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு சாம்பார், ரசம், பொரியல். அவங்களும் பார்த்திங்கன்னா வயலெல்லாம் பயிர் நட்டு முடிச்சுட்டு வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் அவங்க கப்பில் கூட போட்டு எடுத்துக்கிட்டு போவாங்கங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிடும் போது நாங்கள் சின்ன குழந்த பசங்க தானே, சாம்பார் ஊற்றுறதுக்கு இது மாதிரி ரசம், சாம்பார், மோர் இது மாதிரி ஊற்றுறதுக்கு போட்டி போட்டு போய் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் தம்பியும் செய்வோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சந்தோஷம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வாய்ப்பும் இல்லை. இதை பா இப்போ வந்து இந்த சூழ்நிலை இங்கே வண்டி வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டிகிட்டு இருக்குது, நிறைய பேர் பயிர் நட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு உடனே அந்த ஞாபகம் தாங்க வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ச்சே இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கிராம வாழ்க்கையில் இருந்து யாரெல்லாம் இப்போ வந்து நகர வாழ்க்கைக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் யார் யார் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது மாதிரி இப்போ ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட நாங்கள் வந்து செய்வோங்க. பாருங்கள், கிணத்துல தண்ணி எவ்வளோ நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா பழைய நினைவுகள் தாங்க.